நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மயில் துத்தம் லேகியம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுறதுக்காகவும் சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காகவும் இந்த மயில் துத்தம் லேகியம் வந்து ரெடி ஆகுதுங்க. இதை சாப்பிட்டோம்னா என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 10 வருஷமா குழந்தை இல்லை, 15 வருஷமா குழந்தை இல்லை அப்படின்றவங்க இந்த மயில் துத்தம் லேகியம் ஒரே ஒரு கோலி அளவுக்குங்க, கோலி அளவுக்கு எடுத்து சாப்பிட்டாவே போதும். மணிக்கணக்கில் அது அந்த அளவுக்கு போதுமானதுங்க. மணிக்கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாம். குறைஞ்சபட்சம் 10 மணி நேரம் வேலை செய்யுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதுல இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதை சாப்பிட்ட முதல் நாளே இந்த லேகி இந்த அளவுக்கு சாப்பிட்டாவே போதுங்க. முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை குறையவே குறையாது. அதே மாதிரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து கம்மு போட்டு ஒட்டினாப்புல உள்ளே நிறுத்துறோம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ண.